Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து பங்குனி மாதத்தோட பதினோராவது நாள், மார்ச் மாதத்தோட இருபத்தி ஐந்தாவது தேதி, இருபத்தைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படின்னு டூ டைம்ஸ் வருது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி திருவோண நட்சத்திரத்தோட வருது. அதோட இன்னும் முக்கியமாக கேட்டதை தரக்கூடிய அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரமும் இன்னைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப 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 ஒரு சூப்பரான நாள் அப்படின்னு சொன்னா அது வந்து இந்த நாளை சொல்லலாங்க. அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்றது வந்து முன்னாடியெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் அப்படின்னா அந்த சோஷியல் மீடியா தாங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நிறைய ஆப்பில் வந்து இதை பற்றி எல்லாருக்குமே சொல்கிறாங்க. அது அது பெரிய விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்குமே. ஒரு சிலர் மட்டுமே பயன்படுத்தி பலனடைஞ்ச இந்த மாதிரி ரகசியமான நட்சத்திர நேரங்கள்லாம் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்தில் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் இருக்குதாங்க. அதுல வந்து சூட்சமமான முறையில மறைஞ்சிருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்துல நம்ம என்ன செஞ்சாலும் அது வந்து நமக்கு நன்மையாகவே வந்து சேரும் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து இந்த நட்சத்திரத்தை தவறா பயன்படுத்திடுவாங்க, தவறா பயன்படுத்த முடியும் அப்படின்றதுனாலதான் கிருஷ்ண பகவான் என்ன பண்ணாராம், தன்னுடைய மயில் இறகுல இந்த நட்ச நட்சத்திரத்தை வந்து மறைச்சி வச்சுட்டார் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லுது. அப்படிப்பட்ட அபிஜித் நட்சத்திரம் மாசத்துல ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும்தாங்க இருக்கும். அந்த நேரத்தை முழுமையா பயன்படுத்துறவங்களுக்கு அவங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பா நிறைவேறும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வம் அதிதெய்வதையா இருப்பாங்க. அந்த வகையில அபிஜித் நட்சத்திரத்திற்கு கிருஷ்ண பகவான் தான் அதிதெய்வதையா இருக்கிறார். அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது திருவோண நட்சத்திரம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிஷங்கள் தான் இருக்கும். அந்த வகையில பங்குனி மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நாள் அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யறது அப்படின்றது வந்து நமக்கு நல்ல பலனை தருங்க. செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு அதிகாலை, அதாவது விடியற்காலை நாலே கால் மணிக்கு நாலு பதினஞ்சு மணிக்கு தொடங்கி நாலு முப்பத்தொம்போது மணி வரை இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிஷங்கள் தான் அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. வந்து அதிகாலை நாலு மணிலிருந்து நான் வந்து பெருமாள் தாயாரையும் சங்கு சக்கர நாமத்தையும் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுப்பேன். இன்னைக்கு வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் நாலே கால் டு நாலு முப்பத்தொம்போது மணி வரையும் இருக்கு. கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிருஷ்ணரை, பெருமாளை, மகாலட்சுமி தாயாரை இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வங்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இந்த மாதிரி எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய கோரிக்கையை நான் சொல்லலாம். இன்னைக்கு வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால பெருமாள் வழிபாடே நான் செஞ்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். யாருமே தவற விடாம செய்யணும். எத்தனை பேர் இந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை நீங்க அபிஜித் நட்சத்திர நேரத்துல எந்திரிக்கல, தூங்கிட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து திருவோண நட்சத்திரமும் இருக்கு, ஏகாதசி திதியும் இருக்குங்க. நீங்க பெருமாளையும் கிருஷ்ண பகவானையும் அதோட சேர்த்து உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சித்தர்கள் வழிபாடு சேர்த்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லைங்க. அதாவது இந்த மந்திரத்தை வந்து பூஜை அறையில தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதே போல பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்திலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. ஆனால் யாரும் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் இந்த மந்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் முழு மனதோடு சொன்னீங்க அப்படின்னா கிருஷ்ண பகவானோட அருளால் நீங்கள் வச்ச கோரிக்கை கண்டிப்பாக நடக்குங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நம. கிருஷ்ண பகவானை முழு மனதோடு நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அபிஜித் நட்சத்திர அந்த முகூர்த்த நேரத்தில் தவற விட்டவங்க இன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ பூஜை அறையில எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதே போல் நிலவாசலில் தீபம் ஏற்றணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் நிலவாசலில் நான் தீபம் வைக்கிறேங்க. மற்ற நாள்லெல்லாம் வைக்கிறது இல்லை. குறிப்பாக வந்து கார்த்திகை மாதத்தில் மாலை நேரத்தில் அந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே வைப்பேன். மார்கழி மாதத்தில் காலை நேரத்தில் ஃபுல்லாகவே வைப்பேன். மற்ற நாளில் வந்து தினமுமே வைக்கலாம். அது என்னவோ நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுது. செவ்வாய்க்கிழமையாவது வைக்கலாம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது வைக்கலாம் அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை காலையிலையும் வைப்பேன், அதே போல் மாலை நேரத்தில் வைப்பேங்க. இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு எல்லா தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு இது செய்யறதுக்குள்ளவே எனக்கு ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டேங்க. மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு தான் நம்ம வந்து நம்ம வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரதுக்குள்ளே மணி நாலாயிடும். நாலு மணிக்கு நம்ம இந்த அலங்காரம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலே காலிலிருந்து நம்ம அந்த இருபத்தி நாலு நிமிஷம் பூஜை அறையில் உட்காந்துட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கேட்கலாம். ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த விரதங்க. இது சின்ன குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் இந்த விரதத்தை இருக்கலாங்க. அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு பொறுத்து விரதத்தோட தன்மையை மாற்றிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அன்றைய தினத்துல விரதம் இருந்து உங்களால் முடியும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஒருவேளை உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியல, பக்கத்தில் வந்து பெருமாள் கோவில் இல்லை அப்படின்னா மாலை நேரத்தில் வீட்லேயே தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட விரதத்தை முடிச்சுக்கலாம். ஏகாதசி விரதம் அப்படின்றது சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு எளிமையான முறையில கூட விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ஒரு சில பேர் வந்து மறுநாள் பாரணை செய்து விரதத்தை முடிப்பாங்க. அது வந்து ப்ராப்பராக செய்கிறவங்க.
நான் வந்து எப்படி செய்வேன் அப்படின்னா, காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன், சாயந்தரம் தீபம் ஏற்றி வச்சுட்டு விரதத்தை முடிச்சுப்பேங்க. விரதம் அப்படின்னா ஃபுல்லாவே ஃபாஸ்டிங் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் சில டைம்ல இருப்பேன், சில டைம்ல இருக்க மாட்டேங்க. நம்மளால முடியாத பட்சத்துல எளிமையா லிக்விடா ஏதாவது எடுத்துப்பேன். பால் பழம் எடுத்துப்பேன், கஞ்சி மாதிரி ஏதாவது எடுத்துப்பேங்க, ஓட்ஸ் கஞ்சி அந்த மாதிரி எடுத்துப்பேன். மாலை நேரத்துல வந்து தீபம் ஏற்றிட்டு டிஃபன் இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது எடுத்துப்பேன். நம்ம வந்து மறுநாள் பாரணை செய்தெல்லாம் நான் வந்து விரதத்தை செய்யறதுங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். செல்வ வளத்துக்கு அதிபதி யாருன்னா பெருமாள் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு சிறப்பு மிகுந்த பல நாட்கள் இருந்தாலும் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்யறது பல அற்புதமான பலன்களை நமக்கு தரும். விரதங்களிலேயே முக்கியமான தலையாய விரதமாக ஏகாதசி விரதம் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தோடு சேர்த்து பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் வந்திருக்கு, அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரமும் வந்திருக்கு, செவ்வாய்க்கிழமையோட வந்திருக்கு. இப்படி ஒரு நாள் மறுபடியும் நமக்கு அமையுமா அப்படின்னா அது சந்தேகம் தாங்க. இப்படிப்பட்ட நாட்களை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க கூட இந்த நாள்ல உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ ஒரு பத்து மணிக்குள்ளேயாவது ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு கிருஷ்ணரோட மந்திரத்தையோ இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தையோ இல்ல பெருமாளுடைய மந்திரத்தையோ நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிடுங்க போதும். இதை வந்து பூஜை அறையில உட்காந்து சொல்லுங்க, இல்ல வந்து நீங்க தீபம் ஏத்தி வச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு கிடையாதுங்க. இப்ப அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்துல சொல்ற அந்த மந்திரத்தை கூட எப்படி சொன்னமோ அதே போலதான் இந்த ஏகாதசி மந்திரம் பெருமாளுக்குரிய இந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை ஏகாதசி நாளான இன்னைக்கு உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துல சொல்லுங்க. ஒரு பத்து நிமிஷம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இந்த மந்திரத்தை டைமிங்கெல்லாம் நீங்க அதாவது கவுண்டிங்கெல்லாம் வச்சுக்க தேவையில்லைங்க. பத்து நிமிஷம் சொல்லணும், அவ்வளவுதான். கண்டிப்பா இந்த நாளை வந்து தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை நீங்க வீட்டுல இருந்து இந்த பூஜை செய்றீங்க அப்படின்னா உங்க கையில தங்க காசு இல்லை வந்து பணம் ஏதாவது கையில வச்சுக்கோங்க. தங்க காசு, வெள்ளி காசு, பணம் ஏதாவது கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒருவேளை வெளியே இருக்கீங்க, உங்ககிட்ட தங்க காசு எதுவும் இல்லைன்னா கையில மோதிரம் போட்டிருப்பீங்க பாத்தீங்களா, வெள்ளி மோதிரமோ தங்க மோதிரமோ, அதை கையில வச்சுக்கிட்டு சொன்னா எதை வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப தங்கம் வெள்ளினா நீங்க வந்து பயன்படுத்திட்டு எடுத்து பீரோலையோ இல்ல கையில போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்ப பணம் வச்சு கையில சொல்றீங்க, இப்ப ஆபீஸ்ல இருக்கிறீங்க, இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்க அப்படின்னா நீங்க வந்து கையில ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த காசை நம்ம செலவு கூட பண்ணிக்கலாம், தவறு கிடையாதுங்க. நம்ம கையில வச்சுக்கிட்டு சொல்ற அந்த பொருள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போது பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நான் வந்து இப்போ ஒரு அஞ்சு மணிக்குள்ள என்னுடைய வழிபாடெல்லாம் முடிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் ஓரையில முருகர் வழிபாடு செஞ்சுக்கணும். அது காலையில செய்வனா இல்லை நைட்ல செய்வனா மதியம் மதியம் செய்வனா எனக்கு தெரியல. ஏன்னா இப்போதான் பூஜை பண்ணி முடிச்சிருக்கிறோம். அடுத்த முருகர் பூஜை வந்து மதியம் ஒன்று டு ரெண்டு, அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த டைம்ல தாங்க வழிபாடு செஞ்சுப்பேன். செல்வ வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய முயற்சியை கைவிடாம அதே சமயம் செல்வ வளத்திற்குரிய தெய்வமான பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு மறக்காம இந்த முறையில வழிபாடு செய்ய நீங்க நினைச்சதை விட அதிக அளவு செல்வ வளம் உண்டாகுங்க. இதுல வந்து எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். பொதுவா பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம எது செஞ்சாலுமே அது வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் வந்திருக்கிற இந்த நாள்ல நான் ரொம்ப எளிமையான முறையில தான் வழிபாடு செஞ்சிருக்கிறேன். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பெருமாளுக்காக ஏத்துற தீபமா இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாருக்காக ஏத்துற தீபமா இருந்தாலும் சரி, ரெகுலரா இல்லாம ஸ்பெஷலான நாட்களை நம்ம நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த காலத்துலலாம் வந்து நெய் தீபம் ஏத்தி தான் வழிபாடு செஞ்சாங்க. பொதுவா வந்து தீபத்துல அடிப்பகுதியில கலைமகளான சரஸ்வதி தேவியும், தீபத்தோட சுடரில லட்சுமி தேவியும், தீப வெப்பத்துல வந்து பார்வதி தேவியும் இருப்பதா ஐதீகங்க. அதனாலதான் தீபத்தை ஏத்தும் போது மூணு தேவிகளும் எழுந்தருளி லட்சுமி கடாட்சத்தை தருவதாக நம்பப்படுதுங்க. வீட்டுல வந்து நெய் தீபம் ஏத்துறது சகல ஐஸ்வர்யங்களும் தருங்க, கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை தருங்க. குடும்பத்துல இருக்கிற பண நெருக்கடி நீங்கும். அக்னி புராணத்தின்படி நெய் தீபம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சனாதன தர்மத்தின்படியும் வீட்டுல நெய் தீபம் ஏத்துறது சகல நன்மைகளும் தருமாங்க. இந்த நெய் தீபம் ஏத்துறதுனால நம்ம அறிவியல் பூர்வமா நமக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, விளக்குகள் வந்து தங்களை சுற்றி இருக்கிற காற்றிலிருந்து மென்மையான அதிர்வுகளை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டதாங்க. அதனாலதான் தீபம் ஏத்தும் போது அதோட நேர்மறை தாக்கம் வந்து வீடு ஃபுல்லா பரவுது. தீபம் எரியும் போது இந்த சுற்றுச்சூழல்ல பாக்டீரியா, வைரஸ் எண்ணிக்கையை வந்து குறைக்குமாங்க. இதனால வந்து காற்று சுத்தமாகுமா. சூரிய உதய நேரத்திலும் சூரியன் மறையும் நேரத்திலும் நெய் விளக்கு ஏத்தும் போது நம்ம சுத்தி இருக்கிற அந்த சுற்றுச்சூழல் சீராகி காற்று வந்து சுத்தப்படுத்தப்படுதுங்க. இதனால குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஆரோக்கியம் காக்கப்படுதுங்க. அதனாலதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரமா இருந்தாலும் சரி, இல்ல மாலை நேரமா இருந்தாலும் சரி, வீட்டுல நெய் தீபம் ஏத்தி வழிபட சொல்றாங்க. இப்போ வந்து நம்மளால எல்லா நாளுமே தி-, நெய் தீபம் ஏற்ற முடியாது. நெய் கொஞ்சம் காஸ்ட்லி, அதுவும் சுத்தமான நெய் கண்டுபிடிக்கிறது அதோட பெரிய கஷ்டமா இருக்குங்க. கொஞ்சம் நம்ம காசு அதிகமா கொடுத்து கொஞ்சம் பிராண்டடா பார்த்து வாங்கணும் அப்படின்னா தான் அதுல வந்து ஒரு எழுபது பர்சன்டாவது உண்மையான நெய் இருக்கும். எப்படியும் கலப்படம் இல்லாம நமக்கு வந்து நெய் விற்க மாட்டாங்க. இப்ப மாடுகள் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல போயிட்டு சுத்தமான நெய் வாங்கிக்கலாம். கடையில வாங்குற நெய் எல்லாமே சுத்தமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. நீங்க கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏத்துறதா நினைச்சு கடைகளை விற்கிற அந்த நெய் தீபத்தை வாங்கி தயவு செஞ்சு ஏத்தாதீங்க. அதுக்கு நீங்க ஏத்தாமலே வந்துடலாம். நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. அது உண்மையான நெய் கிடையாதுங்க. நீங்க ஏதாவது பரிகாரத்துக்காக நெய் தீபம் ஏத்துற வே-, அப்படின்னு நீங்க வேண்டியிருந்தாலும் அந்த நெய் தீபத்தை ஏத்தாதீங்க. நீ வீட்டுல இருந்து கொண்டு போயிட்டு நீங்க ஏத்துங்க. இது என்னுடைய அம்பிள் ரெக்வஸ்ட்டுங்க. இன்னைக்கு வந்து வீடியோல நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.